நேற்று ஒரு வீடியோ போட்டேன். அதாவது எதிரிகளை வீழ்த்துவது கத்தியின்றி இரத்தமின்றி அப்படின்னு. அது எப்படிடா முடியும்? ஒருத்தனை சாய்க்கணும்னா ஏதாவது ஒரு ஆயுதம் வேணும். அப்போ எந்த ஆயுதமே இல்லாமல் எப்படி ஒரு மனுஷனை கொல்ல முடியும் அப்படின்னா, இப்போ அதாவது நான் என்ன பாயிண்டோட சொல்கிறேன்னா, கலியுகத்தில் இன்னைக்கு அதர்மம் தலை விரித்து ஆடுகிறது. அவங்க மட்டும் காதில் வாங்க, மற்றவங்க வேண்டாம். எங்கெங்கு அதர்மம் தலை விரித்து ஆடுகிறதோ அங்கே ஈசன் ருத்ர தாண்டம் ஆட வேண்டும். இது என்னுடைய ஆசை, என்னுடைய கோரிக்கை, என்னுடைய லட்சியம். ஏன்னா கலியுகம் அது அப்படித்தான் பண்ணு அப்படின்னா, அந்த கலியுகத்தில் உள்ள அதர்மத்தையும் ஈசன் அருளால், இறை அருளால், ஈசனால் செய்ய முடியாததையும் இறை ஈசனுடைய அருளால் நம்ம செய்ய முடியும். அதுக்குத்தான் திருவள்ளுவர் என்ன சொன்னார்? தெய்வத்தால் ஆகாதது எனினும் தன் மெய் வருத்த கூலி தரும் அப்படின்னார். ஸோ கலியுகத்தில் அதர்மம் தலைவிரிச்சு ஆடுறதுல நம்மளால் முடிஞ்ச பங்கை நம்மளால் செய்ய முடியும். எப்படி அப்படின்னா, எல்லாம் பாருங்க, ஒரு எம்எல்ஏ, எம்பி யாராக இருக்கட்டும், இல்லை இந்த இந்தியாவுக்கே இராணுவத்துக்கே ஒரு முக்கிய அதிகாரியாக இருக்கட்டும், இராணுவத்தில் அவர் தான் லீடர், அவர் தான் பொறுப்புன்னு வச்சுக்கோங்களேன். அவரை நம்ம பகைச்சிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும்? ஒரு என்கவுண்டரில் கூட சுட்டு போட்டுருவாங்க. அவங்க சுட்டா ஏதாவது கேட்குறக்கு ஆள் இருக்கா? முடியுமா? இப்போ ஒரு போர் நடக்குது. அந்த போரில் பீரங்கிக்கு முன்னாடி ஒன்றுமே இல்லாதவன், எதுவுமே இல்லாதவன் ஜெயிக்க முடியுமா? பீரங்கி ஒரு குண்டு போட்டால் என்ன ஆகும்? நல்லா கவனமாக கேளுங்க. ஒரு பீரங்கிக்கு முன்னால், ஒரு மிஷின்கனுக்கு முன்னாடி, அந்த மிஷின் மாதிரி உள்ள ஆயுதத்துக்கு முன்னாடி போய் வெறும்பைய ஒரு துண்டோட நின்றா அவன் என்ன செய்ய முடியும்? பஸ்மமாகி போயிடுவேன். நல்லா பாருங்க, உண்மையா பொய்யா? ஒன்றுமே இல்லை, நிர்கதியாக நிற்கிறான், ஒரே ஒரு துண்டு மட்டும் கட்டிக்கிட்டு. அவனை எதிர்த்தாப்புல பீரங்கி வச்சிருக்கவன் அல்லது மிஷின்கன் வச்சிருக்கவன் சுட்டு பொசுக்க முடியுமா முடியாதா? முடியும்ல. எங்க இவர் என்ன வச்சிருக்காரு? இவர் என்னங்க வச்சிருக்கார்? இவரை சீண்ட முடியுமா? இவர்கிட்ட என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்லை. உத்திராட்ச கொட்டை தான் இருக்கு, தாடி தான் இருக்கு, இத்தனோடு துண்டு இருக்கு. எத்தனை பீரங்கி, எத்தனை அணு ஆயுதம் வரட்டும், இவரை என்ன செய்ய முடியும்? ஐஜி, டேய் நான் மாவட்ட ஆட்சியாளர், நான் முதலமைச்சர், கிட்டக்க நெருங்க முடியுமா? இவரை வெட்ட முடியுமா? ஜெயிலில் தூக்கி போட முடியுமா? சுண்ணாம்பு காலாயில தூக்கி போட முடியுமா? என்ன செய்ய முடியும் இவரை? ஸோ இந்த நிலைமைக்கு நம்ம மாறணும். இப்படி மாற வேண்டாங்க. அந்த காலத்தில் அவங்க இந்த மாதிரி இருந்திருக்காங்க. இத உணர்வு நல்லா புரிஞ்சுக்கிறீங்க. உணர்வு, இந்த உணர்வு நமக்குள்ள இருந்தால் பொன் பொருள். இப்ப சாமி எந்த கோயில்லையாவது திருப்பதி வெங்கடாச்சல பெருமானோ இல்லை என்னுடைய ஊரில் உள்ள சிவபெருமானோ எனக்கு வந்து தங்கத்தில் எனக்கு அங்கி போடு, தங்கத்தில் தாம்பாளம் வை, தங்கத்தில் வந்து கவசம் பண்ணுன்னு ஏதாவது சொல்லியிருக்காங்களா? நம்ம செய்கிறோம், நம்ம செய்கிறோம். சாமிக்கு அதாவது ஒரு ஆசை, நம்ம ஏதாவது ஒரு தொண்டு செய்யணும்னு செய்கிறோம். ஆனால் எந்த தெய்வமும் எனக்கு இந்த மாதிரி அலங்காரம் பண்ணுன்னு கேட்டதில்லை. ஸோ இவர் மாதிரி நம்ம இருக்கணும்ல. பேண்ட் சட்டை போடலாம், சவாரி ட்ரெஸ்ஸு போடலாம், ஆனால் உள்ளம் இப்படி இருக்கணும். அதுக்குத்தான் அடையாளமாக இப்படி வச்சுருக்காங்க. ஸோ நம்ம என்ன செய்யணுமோ, எனக்கு என்ன ஒரு ஆசை அப்படின்னா வெளிப்படையாக சொல்கிறேன், என்னால் என் கண்ணு முன்னாடி நடக்கிற அராஜகத்தை தாங்க முடியவில்லை. அந்த அடிப்படையில் ஒரு படையை உருவாக்கணும். கலியுகத்தில் எவன் எவன் அதர்மத்தின் வழியில் போறானோ, காற்று நீர் நில நெருப்பு ஆகாயம் பஞ்சபூதங்களை கெடுக்கிறவங்க என்னை பொறுத்தவரை அவனும் குற்றவாளி. அதாவது மரங்களை வந்து அந்த காலத்தில் மன்னர்கள் பூரா வளர்த்தாங்க, மழைகள் அதிகமாக பொழிஞ்சிச்சு. இன்னைக்கு மரத்தை பூராத்தையும் அழிச்சு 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 பண்றேன், அவனும் என்னை பொறுத்தவரை குற்றவாளி. அதே மாதிரி என்ன செய்யறாங்க, உண்ண உணவு தெய்வமாக இருந்தாலும் தெய்வம் கூட விவசாயிகளை வணங்கணும். இல்லாட்டினா நெய்வேத்தியம் பண்றதுக்கு சாப்பாடு, தெய்வத்துக்கே சாப்பாடு இல்லாமல் போகிறோம். அப்பேற்பட்ட விவசாயத்தை என்ன செய்யறாங்க, சாய கழிவை திறந்து விட்டு கடலை காலி பண்ணி அப்படியே தண்ணியவே வேஸ்ட் பண்ணிடுறாங்க. அந்த அணைகளில் உள்ள தண்ணியே கெட்டு போகுது. திருப்பூர் ஏரியா அந்த சாயப்பட்ட எந்தெந்த ஏரியாவில் இருக்கோ அந்தந்த ஏரியாவில் உள்ள விவசாயங்கள் பூரா அழியுது. இது கடைசியாக என்ன ஆகும்னா, கண்ணை கட்டிக்கிட்டு கெணிக்கில் விழுந்தா பரவாயில்ல, கண்ணை திறந்துக்கிட்டு இப்போ ஒரு விவசாயம் அழியுது அப்படின்னா அவன் அதை உற்பத்தி பண்ணுறானே அந்த சாயக்கழிவு பற்றையில் உள்ள முதலாளி அந்த உணவை தானே சாப்பிட போகிறேன், அப்போ இவனும் அதை தானே சாக போகிறேன். இதையெல்லாம் புரிஞ்சுக்கிறாம அறிஞ்சிக்கிறாம தண்ணியை கெடுக்கிறவனும் என்னை பொறுத்தவரை குற்றவாளியே. ஸோ இதையெல்லாம் நம்ம மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம். அதே மாதிரி ஒரு 5 வருஷ பதவி, அந்த 5 வருஷ பதவி கையில் இருந்தவுடனே அவங்க பண்ணுற அட்டகாசம் அப்பப்பா தாங்கவே முடியலை. அது மட்டும் இல்லை, ஒரு ஊரில் ஒரு 100 ஜாதிக்காரன் ஒரு இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அவன் பண்ணுற சேட்டை, ஏய் எங்களுக்கு எல்லாம்டா அடிமையாடா நீங்கள் இருக்கணும் அப்படின்னு அவன் பண்ணுற சாட்டை, எப்படியா இருந்தாலும் இறப்புங்கிறது அவன் அருவா தூக்குறவனுக்கு இறப்பு உண்டுங்கிறது புரியாம 10 பேரை கூட்டி கொண்டாந்து ஒருத்தனை அடிக்கிறது, அவனும் ஒரு குற்றவாளி. இந்த மாதிரி விஷக்கிருமிகளை இந்த மாதிரி நம்ம என்ன செய்யணும்? நம்ம ஒன்றும் அருவா தூக்க வேண்டாம், கத்தி எடுக்க வேண்டாம், கம்பு எடுக்க வேண்டாம். ஒரே பார்வை, ஒரே பார்வை. அந்த ஒரு பார்வையில் அவன் 100 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருந்தாலும் சரி, 1000 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருந்தாலும் சரி, அவனை பொசுக்கணும். சரியா? பொசுக்கணும் என்ன? நம்மளுக்கு தர்மம் ஜெயிக்கணும், இப்படித்தான் வாழணும். வையத்துள் வாழ்வாங்கு வானூரையும் வாழ்பவன் வானூரையும் தெய்வத்தில் வைக்கப்படுவான் அப்படிங்கிறது. ஸோ நம்ம என்ன செய்யணும்? நம்மளால் முடிஞ்சவரை சாக்கடைகளை சுத்தம் பண்ணணும். அது மனிதன் தன்னுடைய பெற்ற பிள்ளையா இருந்தாலும், நல்லா கவனமாக கேளுங்க, தான் பெற்ற பிள்ளையா இருந்தாலும் அது தர்மத்துக்கு மாறாக இருந்தால், தீபாவளி எதுக்காக கொண்டாடுறது? தன்னுடைய தாய் தன்னுடைய மகன் அசுரனாயிட்ட மக்களை கொன்று மக்களை கொடுமைப்படுத்துறான்னு தானே பெற்ற தாயே அவனுக்கு அழிச்சா, அதனால தானே தீபாவளி கொண்டாடுறாங்க. அதே மாதிரி தர்மம் காக்கப்படணும் அப்படிங்கிறவங்க தயவு செய்து நம்ம லைனில் வாங்க, கால் பண்ணுங்க. ஒரு குரூப் அட்மிஷன் பண்ணுவோம். அட்மிட் போட்டு நம்மளுக்கு வாட்ஸ்அப் குரூப்போ இல்லை ஏதோ யூடியூப்லேயோ போட்டு என்ன செய்ய வேண்டியது, என்னென்ன யோகாக்கள் இருக்கோ, இறைவன் எனக்கு இப்போத்தே அந்த கண்ணே காமிச்சார், வழியை காமிச்சார். காரணம், எனக்கு ஒரு பிரச்சனையை கடவுள் உருவாக்கிட்டார். அப்போ உருவாக்கும் போது என்னுடைய ஒரு கை ஓசை பத்தவில்லை, இவர் நிலைக்கு நான் வரலை. ஏன்னா இவர் நிலைக்கு வர்றதுக்கு எனக்கு யாரும் சொல்லி கொடுக்குறக்கு ஆள் இல்லை. ஸோ இறைவன் தற்சமயம் எனக்கு அந்த ஒரு வழியை காமிச்சிருக்காரு. அந்த அடிப்படையில் ஒரு சில யோகாக்கள் மூலியமா இந்த சக்தியை, இந்த பிரபஞ்ச சக்தியை, காற்று, நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், இந்த பஞ்சபூத சக்திகளால் நம்ம உடலுக்கு வலுவை கூட்டி ஆத்ம சக்தியை பெருக்கி 5000 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு ஒரு போர் நடந்தால் அந்த போரையும் நம்ம நிப்பாட்டணும். இப்போ எல்லா ஏரியாவிலையும் சண்டை. இப்போ வெளிநாடுகளில் பூரா நம்ம வெளிநாட்டில் வாழணும், வாழ்ந்தா நல்லா வசதியாக இருக்கும்னு வாழ்றாங்க. ஆனால் பாருங்கள், எல்லா நாடுகள்லையும் போர் முழக்கம். ரஷ்யா ஒன்றும் இல்லாதவனா பாருங்க எப்படி சண்டை ஓட்டுக்கிட்டு நாடுறாங்க. கடைசியாக மனித உயிர்கள் போகுது. ஒரு உயிர் இந்த உலகத்தில் உள்ள எல்லா சொத்தையும் கொடுத்தாலும் ஒரு உயிரை நம்மளால் காப்பாற்ற முடியுமா? செத்தவனை காப்பாற்ற முடியுமா? ஏன் இந்த மாதிரி அழிகிறாங்க? ஸோ இதுகளிலிருந்து நம்ம விடுபடணும். நம்ம பிறந்த நோக்கம் நம்ம ஏதாவது ஒரு தொண்டு செய்யணுங்கிற எண்ணம் உள்ளவங்க 6 வயசாக இருந்தாலும் ஆயுள் முடிய போது நம்மளுக்கு இதுவே எதுக்குடா அப்படின்னு நினைச்சாலும் 90 வயசாக இருந்தாலும் இந்த யோகா இது என்ன நம்ம நான் அருவாள் எடுத்தா நான் வெட்ட சொல்ல போறேன், அதெல்லாம் இல்லை.
இந்த நிலைக்கு வரணும். அந்த அடிப்படையில் யார் யார் விருப்பம் உள்ளவங்களோ கமெண்டில் தெரிவிங்க. ஃபோன் பண்ணாதீங்க, கமெண்டில் தெரிவிங்க. நம்ம ஒரு குரூப்பாக சேர்ந்து இந்த கலியுகத்தில் உள்ள சாக்கடைகளை அகற்றணும்னு வேண்டிக்கிறேன். தயவு செய்து வாருங்கள், வாருங்கள், கலியுகத்தினுடைய தர்மத்தில் நிலைநாட்ட வாருங்கள் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.